இல்லை, அவர் பெரியார் எதிர்த்தா சிறுத்தை பாயும் அப்படின்னா புலி வந்து பதுங்குமா? புலியும் பாயும், புலிக்கு பாய தெரியும். புரிஞ்சுட்டீங்களா? சிறுத்தை என்பது அந்த வீரமுள்ள அந்த தத்துவ கோட்பாடு என்பது திராவிட கட்சியில மண்டியிடுவதல்ல. சிறுத்தையோட குணாதிசயங்கள், சிறுத்தையோட கோபம் என்பதும் மண்டியிடுவதல்ல. ஒரு அந்த திராவிடத்திற்கு முரட்டு முட்டு முட்டாம அவரை ஒண்ணு தனிச்சு நிக்க சொல்லுங்க, இல்ல அந்த மக்களுக்கான அதிகாரத்தை வாங்கி கொடுக்க சொல்லுங்க. புரிஞ்சுட்டீங்களா? அவருடைய சிறுத்தை பாயும் பொழுது புலி பதுங்காது, இதுவும் பாயும். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப திருவ திராவிடருடைய அந்த பெரியாருடைய கொள்கை பூரா அவர் ஏத்துக்கிறாரா? சொல்லுங்க பார்ப்போம். தமிழருடைய திருநாள் பிச்சை எடுக்கிற நாள். புரிஞ்சுட்டீங்களா? பிச்சை எடுக்கிற நாள் தமிழருடைய தமிழர் திருநாள் என்பது தமிழர்கள் பிச்சை எடுக்கக்கூடிய நாள். கன்னடனும் தெலுங்கனும் தவிர தமிழனுக்கு போராட எவன்டா இருக்கான்? ஈர வெங்காயம் சொன்னாரா சொல்லலையா? சான்றுகள் இருக்கு சகோதரா. இதே கடவுள் மறுப்பு பேசிய இந்த ஈவேரா முதல்ல வந்து நீ வந்து கோயிலில் வந்து அந்த பத்துக்கு பத்து இடத்துல தமிழர்கள் வந்து அவர்கள் வழிபட முடிய முடியல, கருவறைக்கு போக முடியல, உனக்கு கடவுளே இல்லைங்கிற. கருவறைக்குள்ள எவன் போனா என்ன, போகாம இருந்தானே. இது பெரியார தொடச்செறிவும் சகோதரா. உன் கடப்பாறையை வந்து இங்க உடைச்சு நொறுக்கி எரியறதுக்கு நாம் தமிழர் கட்சி இதெல்லாம் என்னைக்கே காயெல்லாம் கடைக்கு போயிருச்சு அண்ணன் சொன்ன மாதிரி. புரிஞ்சுங்களா? அவர் இருக்கிற அந்த திராவிட கட்சி ஒரு சீட்டு ஒரு அரை சீட்டு கொடுக்கறதுக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காது. நாம் தமிழர் கட்சி ஒன்னுல இருந்து ஆரம்பிக்காம புள்ளியில இருந்து ஆரம்பிச்சு முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கு. அவர் விடுதலை சிறுத்தைகள் காலம் காலமா முதுகெலும்பு இல்லாத அந்த தலைவன் திராவிட கட்சியிலே அண்டி ஒண்டி அந்த அதிகாரத்தை பெறுவதற்காக அவர் வந்து அங்க கூச்சலிடுறாரு, அவங்களுக்கு முட்டு கொடுக்குறாரு. அது ஒருபோதும் நடக்காது. நாங்கள் அடிச்சு காட்டுவோம், மாற்று கருத்து இல்லை. இல்ல அவங்களும் பாக்குறாங்களே சகோதரா, விசில் அடிச்சா குஞ்சுகளுக்கு விசில தான் கொடுப்பேன். புரிஞ்சுட்டீங்களா? அதெல்லாம் பாருங்க. அது இந்த இந்திய பெருந்தேசம் இந்த சட்டத்தை தூக்கி நட்டமை தூக்கி நிப்பாட்டுற மாதிரி தேர்தல் கமிஷன் நான் மூஞ்சில தூணு காரித்த மூஞ்சில துப்பணும். நாம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டியிடும் போது பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு ஒளி வாங்கி சின்னத்தை கையில கொடுக்குற, அதெல்லாம் பார்க்க கூட முடியாது. இந்த இதுக்கும் அந்த ஒளி வாங்கி மாதிரி தான் இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அதெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு கட்சி ஒரு கூட்டம், நயன்தாரா வந்தாலும் அஞ்சு லட்சம் கூடுவேன், கவுண்டமணி வந்தாலும் பத்து லட்சம் பேர் கூடுவேன். இந்த மக்கள் வேடிக்கை பார்க்குற மக்கள், திரையுலகத்துல இருட்டில் தலைவனை தேடுற இந்த கூட்டம், இந்த ஈனப்பைய கூட்டம், அவன் கூட்டம் போட்டான் என்பதற்காக வந்து நீ வந்து அவன் தேர்தலுக்கு முன்பாகவே வந்து மூணு மாசத்துக்கு முன்னாடி விசில் சின்னத்தை வந்து நீ வந்து அவனுக்கு அறிவிக்கிறேன்னா, அப்ப நாம் தமிழர் கட்சி இத்தனை நாள் களத்துல போராடி நம்மளுக்கு பத்து நாளைக்கு முன்பாக வந்து அந்த சின்னத்தை அறிவிக்கிறான் அப்படின்னா அது எவ்வளவு கபட நாடகம், ஒரு காலித்தானம், கேலி கூத்தா இருக்கு பத்தியா தேர்தல் கமிஷன் செய்யறது. இதெல்லாம் ஏத்துக்கிற முடியுமா சகோதரா? சொல்லுங்க பார்ப்போம். ஆ? அப்ப நீ எந்த அடிப்படையில எந்த முகாந்திரத்துல அவனுக்கு நீ விசில கொடுத்த? அந்த விசில் அடிச்சான் குஞ்சுகளுக்கு. புரிஞ்சுட்டீங்களா? அவர் விசில் அடிச்சு ஊதிட்டே போக வேண்டியதே. புரிஞ்சுட்டீங்களா? அவர் விசில் அடிச்சுட்டு வரட்டும், நாங்கள் உழுது விவசாயம் பண்றோம், வெல்லுவோம். அவர் தான் அந்த தெலுங்கர் தானே தம்பி. போஸ் வெங்கட்டு தெலுங்க. இந்த மண்ணில் எவன் தூய தமிழ் பேசுறானோ, எவன் இந்த மண்ணுக்காக பேசுறானோ, மக்களுடைய விடுதலை பேசுறானோ, நல்ல ஆய்வின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சீமானை எவனெல்லாம் எதிர்க்கிறானோ அவரெல்லாம் திராவிட போர்வையில் ஒளிந்து கொண்டிருக்கிற திராவிட தத்துவத்தை தாங்கி நிற்கிற தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் என்பதை புரிஞ்சு கொள்ளணும். புரிஞ்சுங்களா? இதற்கு முன்பாக இந்த மண்ணில் உனக்கு அந்த கோபம் வருதுல, போஸ் வெங்கட் உனக்கு கோபம் வருதுல, நாம் தமிழர் கட்சி அழிக்கணும், நாம் தமிழர் கட்சி டெபாசிட்லாம் போயிரும்னு. அப்ப இந்த மண்ணில் தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள் பன்னெண்டு காலமாக எண்ணூறு ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணை இழந்து நிற்கிற தமிழ் தேசியவாதிகள் எங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும்டா. உனக்கு திமிரு இந்த இடத்துல, புரிஞ்சுட்டீங்களா? அப்ப இதே மாதிரி நீ வந்து நாங்க ஒரு தெலுங்கு தேசத்துல போய் தெலுங்கு தேசம் டெபாசிட் போயிரும் நான் சொல்ல முடியுமா? மலையாள தேசத்துல ஒரு மலையாளி நீ டெபாசிட் போயிரும்டா, நாங்க தானே அந்த மண்ணை ஆளுவோம் நம்ம சொல்ல முடியுமா? கன்னட தேசத்துல ஒரு கன்னடன் நீ வந்து இழந்துருவடா, இந்த இடத்துல நாங்க தானே நான் தமிழ் என்கிற பேர்ல இன்னொரு பேர்ல நாங்க அதிகாரத்துல அங்க நிலைநிறுத்த முடியுமா? இல்லை நம்ம தான் கோலைச்ச முடியுமா? இது ஒரு போது நடக்காது சகோதரா, புரிஞ்சுங்களா? நாம் தமிழர் கட்சி வெல்லும். போஸ் வெங்கட்டோட கனவு ஒருபோதும் நிறைவேறாது. இங்க பிள்ளைகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பாக இருந்த அரசியல் என்பது வேறு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வந்த திராவிடம் என்பது வேறு, தமிழ் தேசிய அரசியல் என்பது வேறு என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். கண்டிப்பாக வெல்லுவோம், திராவிடத்தை வீழ்த்துவோம், பெரியாரை பொழப்போம், தமிழ் தேசியம் வெல்லும், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க என்ற முழக்கம் வரும்.
அண்ணா வணக்கம்ண்ணே. ஆனா விகடன்ல இருந்து ஒரு கட்டுரை வெளியே வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் எல்லாம் காசு இல்லாம ரொம்ப அவதிப்படுவதாகவும் சீமான் அவர்கள் முக்கியமான விஷயத்தை கோட்டை விட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எந்த கோயிலில் சோசியம் பார்த்தாங்களா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து காசு இல்லை அப்படின்ட்டு? இதற்கு முன்னாடி உள்ள தேர்தலெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள்லாம் கோடீஸ்வரனா இருந்தாங்களா? இல்லை இப்போ பூரா பிச்சைக்காரன் ஆகிட்டாங்களா? இதெல்லாம் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி. இதற்கு முன்பாக நாம் தமிழர் கட்சி பணபலம் படைபலத்தெல்லாம் வச்சு களத்தில் நிற்கல. தத்துவார்த்த கோட்பாடுகள், தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க என்ற முழக்கத்தோடு தமிழ் தேசிய அரசியல் நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட இந்த மக்களுடைய வாழ்வியல் வரலாற்றை வெண்படுப்பதற்கு தமிழ் தேசிய அரசியலுடைய கோட்பாடுகளை மையப்படுத்தி தான் வந்து நாம் தமிழர் கட்சி களமாடி களமாடி கொண்டிருக்கிறதை தவிர வந்து காசு எதுக்கு வேணும்? காசு சொல்லுங்க, எதுக்கு அண்டா கொடுத்து, குண்டா கொடுத்து, குக்கர் கொடுத்து, கோழி கொடுத்து, ஆடு கொடுத்து இந்த திராவிட கட்சிகள் மாற்றி மாற்றி இந்த மண்ணை ஆண்டு நாசப்படுத்திருக்கானே. அதுபோல நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் ஊரா வந்து கிறங்கி இருக்கிறார்கள். நாங்கள் பார்த்தோம், பணபலம் இல்லை. எப்படி வந்து முப்பத்தாறு லட்சத்து முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி எப்படி வாங்கிச்சா? காசு கொடுத்து வாங்கிச்சா? எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும் நாம் தமிழர் கட்சிகளுக்கு வாக்கு எப்படி வந்தது என்பது. வீதி வீதியாக ஒருவர் இரண்டாகி, இரண்டு இரண்டு பேர் இருநூறு ஆகி, இருநூறு லட்சமாகி மக்களுடைய கருத்துகளுக்கும் மக்கள் ஏற்றுக்கொண்டதனுடைய விளைவு நாம் தமிழர் கட்சி வென்றதே தவிர பணபலம் எங்களுக்கு ஒருபோதும் தேவையில்லை. எங்களுடைய தத்துவார்த்த கோட்பாடுகள் இருக்கிறது. எங்களுடைய தலைவர் பிரபாகரன் சொல்லி கொடுத்த, அவர் கற்றுக் கொடுத்த அரசியல் அதிகாரம் எங்கள்கிட்ட இருக்கு. வெல்லுவோம். இது ஒருபோதும் மக்கள்கிட்ட எடுபடாது.
இல்ல பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேட்பாளர்கள் தலைமையிடம் கேட்டா நீங்க தான் முதல்ல மக்களின் மாநாட்டுக்கு பணம் அனுப்பணும் தம்பி, நம்ம கிட்ட இருந்து எதுவும் பணம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பதில் வருதா பதிவு பண்ணியிருக்காங்க.
இல்ல, அதாவது மலைகளின் மாநாடு, மாடு மலையேற்ற மாநாடு, குடிகளுடைய பிரச்சனை, மலைவாழ் மக்களுடைய வாழ்வியல், இடைநில மக்களுடைய ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடிய மாநாடு, பட்டியல் வெளியேற்றம் பற்றிய தேவேந்திர குல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றத்தை பற்றிய மாநாடு, மீனவர் பிரச்சனை, தொடர்ந்து கடலம்மா மாநாடு, தண்ணீர் மாநாடு, மக்களின் மாற்றத்தை விரும்பும் நாம் தமிழர் கட்சியில் திருச்சியில் பிப்ரவரி இருபத்தி ஒன்னில் வந்து மக்களின் மாநாடு நடக்கு. சரிங்களா? இது போன்ற திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, மற்ற இதர கட்சிகள் இது போன்ற ஒரு போராட்ட களங்களை சந்தித்த தைரியம் திராணி இருக்கான்னு நீங்க சொல்லுங்க பார்ப்போம். இவர்கள் எப்படி வந்து இந்த கட்சிக்கு பணம் இல்லை, வேட்பாளர்கிட்ட பணம் இல்லை, இதெல்லாம் விரக்தியினுடைய அடையாளம்ங்க. திரள் நிதி ஏன் ஐயா கருணாநிதி வாங்கலையா சொல்லுங்க? திரள் நிதி அவர் வாங்கலையா? எல்லாம் வந்து கடந்த காலங்களில் திரள் நிதி வாங்கிட்டே இந்த மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி மக்கள்கிட்ட வேட்பாளர்கிட்ட பணம் இல்லை, அவங்க போராட முடியல, தலைவர்கிட்ட கேட்கும் பொழுது வந்து திருச்சி மாநாட்டுக்கு அவர் வந்து எங்களுக்கு பணம் கேட்கிறாரு. இதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி மீது வச்சிருக்கிற விமர்சனம். அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. நாம் தமிழர் கட்சி வெல்லும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர்களுடைய ஆட்சி அதிகாரம் என்பது எங்கள் கையில். அதற்காக போராடுவோம். பணபலம் எங்களுக்கு தேவையில்லை, மனபலம் இருக்கிறது, தமிழ் தேசிய கொள்கை கோட்பாடுகள் இருக்கிறது. அதை கொன்று அந்த ஆயுதத்தை எடுத்து இந்த மண்ணை சூறையாடிய இந்த திராவிடத்தை கருவறுப்போம்.
சமீபத்துல கர்நாடகா கொடி வைத்து ஒரு வாகனம் தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது ஒருவர் தடுத்து நிறுத்தி அவர் அதுக்காக வந்து கைது செய்திருக்காங்க. சீமான் அவர்கள் அவருக்கு ஆதரவா கருத்து தெரிவிக்காம எதிர்ப்பா இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யாதீங்கன்னு பதிவிடுறாரு. ஆஹ் சீமான் அவர்கள் பயந்துட்டாரா அப்படின்ற மாதிரி சில தமிழ் ஆளுநர்
இல்ல, அதாவது ஒண்ணு மட்டும் உறவுகள் நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ் தேசிய அரசியல் அதிகாரத்துக்கு வரும் பொழுது தெலுங்கர்களை அடிச்சு விரட்டிடுவோம், கன்னடர்களை அடிச்சு விரட்டிடுவோம், மலையாளிகளை அடிச்சு விரட்டிடுவோம், தமிழ் தேசிய அரசியல் ஆபத்து அப்படிங்கிறது திராவிடத்தினுடைய அந்த ஒரு பரப்புரை ஒன்று இருக்கு. அது தப்பு. தமிழ் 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 தேசிய அரசியல் நாம் தமிழர் கட்சியில மலையாளிகள் இருக்கிறார்கள், நாம் தமிழர் கட்சியில கன்னடர்கள் இருக்கிறார்கள், நாம் தமிழர் கட்சியில தெலுங்கர்கள் இருக்கிறார்கள். இங்க வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை எமக்கே உண்டு. முடிவெடுக்கிற இடத்தில் அந்த அதிகாரம் தமிழ் தேசிய இனத்திற்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழிவழி தேசிய இனங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது அந்தந்த தேசிய இனங்கள் அந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இந்த நிலத்தில் தான் தமிழர்களுடைய ஆட்சி அதிகாரம் என்பது திராவிடம் என்ற போர்வையில் கன்னடர்களும் தெலுங்கர்களுமே வந்து அந்த திராவிட போர்வையில் அதிகாரத்தில் கோலைச்சிருக்கிறார்கள். அதை விரட்டி அடிப்பதற்காக நம்ம வந்து அந்த தத்துவத்திற்கு எதிரான கோட்பாடை தவிர வந்து தெலுங்கர்கள் எதிரி அல்ல, கன்னடர்கள் எதிரி அல்ல, மலையாளிகள் எதிரி அல்லங்கிறத புரிஞ்சுக்கணும். கன்னடத்திலிருந்து ஒரு கொடி வந்துச்சுன்னா அவருடைய உரிமை, அதுல மாற்று கருத்து இல்லை. அவர் தாக்குவது தப்பு, தவறு என்பது நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை. அதற்காக வந்து ஏன் ஒரு கன்னடர்கள் நம்ம கர்நாடகத்துக்கு போக வேண்டிய கால சூழல் வரும், கன்னடர்கள் தமிழகத்துக்கு வர வேண்டிய சூழல் வரும், மலையாளிகள் தமிழகத்திற்கு வரக்கூடிய சூழல் வரும், தெலுங்கர்கள் தமிழகத்திற்கு வரக்கூடிய, அதாவது வந்து இந்த நிலப்பரப்பில், இந்திய நிலப்பரப்பில் அந்தந்த தேசிய இனங்கள் அந்த மாநிலத்தில் மட்டும்தான் வாழ வேண்டும், வணிகம் செய்ய வேண்டும் என்பது விதிவிலக்கு அல்ல.
எல்லாருமே ஒருத்தர் வந்து யார் நம்ம பங்காளிகள் தான், அவங்க மாற்று கருத்துல. நம்ம என்ன சொல்றோம், இந்த மண்ணுல அந்தந்த தேசியர்களுக்கு கொடுக்கப்பட்ட, இப்ப குஜராத்தினா குஜராத்திக்கு ஒரு நிலப்பரப்பு இருக்கு, அவங்களுக்கு ஒரு ஆட்சி அதிகாரம் இருக்கு. மலையாளிக்கு ஒரு ஆட்சி அதிகாரம் இருக்கு, கன்னடர்களுக்கு ஒரு ஆட்சி அதிகாரம் இருக்கு, தெலுங்கர்களுக்கு ஒரு ஆட்சி அதிகாரம் இருக்கு. இந்த ஆட்சி அதிகாரம் அதே அதிகாரத்தை எனட்ட கொடுங்குறோம். நீ ஏன் திராவிடம் என்ற போர்வையில ஒளிஞ்சு எங்களை ஏன் ஏமாத்துறங்கிறது எங்களுடைய கேள்வி. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால வந்து கன்னடர்களோ திரா தெலுங்கர்களோ மலையாளிகளோ எதிரி அல்ல, எங்கள் பங்காளிகள் தான். இந்த மண்ணில் வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. நாம் தமிழர் கட்சி வெல்லும் சகோதரா.
ஆனா திருமாவளவன் அவர்கள் வந்து மாநாடு ஆஹ் ரெ- ஆஹ் மூணு கோடி பட்ஜெட் போட்டிருக்காங்க, இரு- ரெண்டு லட்சம் நாற்காலிகள் போட போறாங்க. எந்த அளவுக்கு கூட்டம் வரும்னு நினைக்கிறீங்க? இந்த மீடியாக்கள் வந்து விஜய் அவர்களுக்கு மாநாட்டுக்கு ஆஹ் பயங்கரமா வந்தாங்கன்னு சொன்னாங்க. நம்ம மாநாட்டை பத்தி பேசுவாங்க.
சரி, விஜய் மாநாட்டுக்கு பயங்கரமான எத்தனை பேர் வந்தாங்களா?
வரல.
எழுபதா எழுபதாயிரம் இரு இருக்கை போட்டிருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? அவர் என்ன தத்துவ கோட்பாடுகளை கொண்டு வந்தாருங்கிறது நம்மளுக்கு தெரியாது, அது யாருக்கும் மக்களுக்கும் புரியாது. நாம் தமிழர் கட்சியோட அரசியலை புரியணுமே இன்னும் அவங்களுக்கு ஆயிரம் வருஷம் ஆகணும். புரிஞ்சுட்டீங்களா? ஏதோ ஒரு கூட்டம் காற்றாட்டு வெள்ளம் மாதிரி வந்து ஒரு விசிலடிச்சாங்க குஞ்சிகளை வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணி மக்களை வந்து நடிகர் என்ற போர்வையில வந்து அப்படியே வந்து பரபரப்பாக்கி அவர் ஒரு மாநாடை போட்டிருக்கிறாரு. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை சகோதரா. ரெண்டு லட்சம், ஆனால் ரெண்டு லட்சத்தை தாண்டி நிற்கும் மக்கள் கூட்டம். அந்த பிப்ரவரி இருபத்தொன்னு மக்களின் மாற்றத்திற்கான மாநாடு என்பது தமிழ் தேசிய அரசியலினுடைய தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு லட்சிய கூட்டம். அங்கு ஒன்று சேர்வோம், வென்று காட்டுவோம். அதில் மாற்று கருத்தல்ல.